ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து Vaagai two point O Tamil test batch start பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் பேட்சை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பேட்ச்க்கான ஷெடியூல், டெலிகிராம் குரூப் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணி மாடல் கொஷின் பேப்பரை வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேட்சில் நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, Tamil new book first importance, so அதுக்கப்புறம் ஓல்டு புக், ஸோ அதுக்கப்புறம் சிறப்பு தமிழ். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பேட்டர்னே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நியூ புக்கிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு கொஷின்ஸ் கிட்ட உங்களுக்கு கவர் ஆகிடும். அடுத்தது வந்து ஓல்டு புக்கிலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ். ஸோ அதுக்கப்புறம் சிறப்பு தமிழில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ கொஷின் வந்து அவுட் ஆஃப் the புக்கிலேருந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சிங்க அப்படின்னா அந்த கொஷின் உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும். ஓகே, இந்த பேட்சில் நம்ம டேர்ம் வைஸ் வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக வந்து முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு, நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் குரூப்பில் வந்து அனுப்புங்க. ஸோ நீங்கள் அனுப்புனதுக்கப்புறம் செப்பரேட்டாக உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் வந்து நடக்கும். சரிங்களா? டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் டேட் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் டேட் அன்றைக்கி ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப், எட்டரை மணிக்கு answer key P D F, mark upload link வந்து கொடுத்துருவோம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு, ஸோ ஆன்சர் கீ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ மார்க் அப்படின்றத கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் வந்து போஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஏழரை மணிக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு ஒன் டே டைம். ஸோ அந்த ஒன் டேக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட்டை எழுதி அட்டன் அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக ஓல்டு புக்கோட கொஷின் பேப்பர் உங்களுக்கு இந்த பெய்டு குரூப்பில் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இந்த பேட்சில் நம்ம நியூ புக்கை வந்து டேர்ம் வைஸ் வைக்க போகிறோம். ஸோ ஓல்டு புக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஷின்ஸை வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் நியூ புக்குக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரிங்களா? ஸோ நியூ புக்கில் இருந்து உங்களுக்கு ஸோ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி கொஷின்ஸ் வரைக்கும் வரதால நீங்கள் நியூ புக்கை தரவாக வந்து முடிச்சுட்டு தான் ஓல்டு புக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒன் ஆறாவதுல ஃபஸ்ட்டு டேர்ம். ஓகேங்களா? ஸோ அந்த டேர்ம் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு, ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் வந்து நூறு கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஒரு நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் அந்த புக்கில் எங்கேருந்து கொஷின் கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து நம்ம டேர்ம் வைஸ் வைக்கிறோம். டேர்ம் வைஸ் வைக்கும்போது உங்களுக்கு வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ஒரு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகாது. சரிங்களா? ஸோ டேர்ம் வைஸ் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஃபுல்லாக ஒரு டேர்ம் வந்து கம்ப்ளீட்டாக படித்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம டேர்ம் வைஸ் வந்து வைக்கிறோம். ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஸோ இது மூணும் நீங்கள் படித்ததுக்கப்புறம் ஒரு ரிவிஷன்.
ஸோ அதுக்கப்புறம் நைன்த் அண்ட் டென்த்து வந்து நம்ம இயல் வைஸ் வந்து பிரிச்சிருக்கோம். மூணு மூணு இயலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த்து, ஸோ அதுவும் இயல் வைஸ் ஒவ்வொரு மூணு இயலுக்கும் ஒரு டெஸ்ட்டு. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு தமிழ். ஸோ லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ அதுக்கப்புறம் ஸோ நாலு ஃபுல் டெஸ்ட், சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கவர் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் நியூ புக்கை முடித்த உடனே உங்களுக்கு ஓல்டு புக் ஓல்டு புக்கை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஷின்ஸ் வந்து நாங்கள் இந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதை வந்து கவர் பண்ணீங்க அப்படின்னா போதும், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு டேர்முக்கான சிலபஸ் வந்து நம்ம இந்த பேட்ச் இந்த ஷெடியூல்லேயே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அக்டோபரில். ஸோ அது வந்து ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இந்த பேட்சில் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கான ஃபைனல் பேட்ச், சரிங்களா? ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்சே உங்களுக்கு ஸோ மே வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், சரிங்களா? ஸோ ஏன்னா படிக்கிறதுக்கு போதுமான டைம் கொடுத்து நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் உங்களுக்கு மே முப்பத்தி ஒன்னோட இந்த பேட்ச் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது டிசம்பர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அப் டு மே ஆறு மாதம். ஸோ அந்த ஆறு மாதத்தில் நீங்கள் தமிழை ஃபுல் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி முடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ சைடு பை சைடாக வந்து நம்ம ஜிகே பேட்சும் வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஸோ ஷெடியூலை ஃபாலோ பண்ணுறதுல ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்து ரிவிஷன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். பட் ஆனால் இந்த பேட்ச் நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் படிக்கிறதுக்கான போதுமான டைம் இருக்குது. ஸோ நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஷின் பேப்பர். ஸோ இந்த கொஷின் பேப்பருடைய பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஸோ எந்த அளவுக்கு டீப்பாக வந்து நம்ம கொஷின் செட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து நீங்கள் இந்த கொஷின்ஸ் இந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேர்முக்கும் நம்மளுடைய கொஷின் பேப்பர் வந்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தமிழில் நிச்சயமாக உங்களால் நைன்ட்டி எயிட் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ மினிமம் நைன்ட்டி எயிட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இதை வந்து லாஸ்ட் பேட்சில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய ஃபீட்பேக்கு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஸோ உங்களால் எப்போ முடியுதோ ஸோ அப்போ வந்து பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா சர்வர் இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு சிலபஸ் வைஸ் பேட்ச் வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ஃப்ரீயாக வந்து பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம் சிலபஸ் வைஸ். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக படிக்கிறவங்க ப்ளஸ் வந்து புக் வைஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வாகை டூ பாயிண்ட் ஒன் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.